அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்போவன் வணக்கம். அன்புக்கினிய சகோதரர்களே, எங்கள் அனைவர் மீதும் ரபுல் ஆலமீன் அல்லாஹு தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும் என்று வேண்டியவனாக என்னுடைய இந்த காணொளியை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது இந்த காணொளி முக்கியமான ஒரு விடயத்தை தாங்கி வரக்கூடிய ஒரு காணொளியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், அண்மையில் Randoni என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் ஒரு ஊடகவியலாளர், மாற்று மத சகோதரர் ஒரு ஊடகவியலாளரால் எழுதப்பட்டு வெளியிடப்பட்ட அஹ், வெளியிடப்பட்ட விடயம் எங்கள் அனைவருக்கும் தெரியும். உண்மையிலே அந்த எழுத்தாளருக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எங்களுக்கு தெரியும், சென்ற ஆட்சியில் முஸ்லிம்களுக்கு எதிரான அடாவடித்தனங்கள் நிறைந்த காலம் என்று சொல்லலாம். ஏனைய காலங்களை விட இன்டலெக்சுவல் சிறைவாசம் அடைந்தார்கள். அந்த வகையில் பார்லிமெண்ட் மெம்பர், பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் மற்றும் டாக்டர் ஷாஃபி மற்றும் சட்டத்தரணி ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா மற்றும் அஹ்னாஃப் ஜசீம் மற்றும் சகோதரி அஹ், மசாஹிமா, இது போன்றவர்கள் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சிறைவாசம் அடைந்தார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள். எந்த காரணமுமே இல்லை. ஃபால்ஸ் எலிகேஷன் எலிகேஷன் எந்த விதமான உண்மையான சான்றுகளும் இல்லாமல் பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவர்கள் சிறைவாசம் அனுபவித்தார்கள். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இவர்களுக்கு நடந்த அநீதியை பற்றி இவர்கள் பேச வேண்டும். ஏன் இதற்கு பின்னால் வரக்கூடிய எங்களுடைய ஜெனரேஷன் இவைகளை படிப்பினையாக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் இந்த விடயத்தை பேச வேண்டும் என்பதுதான், இவர்களுக்கு நடந்த அநீதியை பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், டாக்டர் ஷாஃபியுடைய பி ரிப்போர்ட் இலங்கை வரலாற்றில் மிக மிகப்பெரிய நீண்ட ஒரு பி ரிப்போர்ட்டாக இருக்கலாம். இது ஒரு சாதனையாகவும் இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். I want to tell you something.
One day I went to Doctor Shafi birthplace mosque with my friend. He asked me, Machan, do you know him? I told him, really I don't know. He said, he told me he is the Doctor Shafi. He came to mosque as a normal person. Right. Well, I come to my point. I think in two thousand nineteen period, that time I was in foreign country. Social media published a false allegation. Social media, அதாவது தியவி- திவயின பத்திரிகை மற்றும் சோசியல் மீடியாக்களில் ஒரு பொய் குற்றச்சாட்டு பிரசுரிக்கப்பட்டது. ஒரு பொய் குற்றச்சாட்டு அஹ், எழுதப்பட்டிருந்தது. அந்த பொய் குற்- குற்றச்சாட்டு என்னவென்றால், டாக்டர் ஷாஃபி சிங்கள பெண்களை அஹ், குழந்தை தரிக்காமல் இருக்க கருத்தடை டாக்டர் ஷாஃபி செய்திருக்கிறார் என்று அஹ், திவயின பத்திரிகை பிரசுரித்திருந்தது. Is it possible or not possible? After false allegation, he has taken into custody. Do you know the truth can't be sabotage, but false not be permanent. Doctor ஷாஃபியை பற்றி பேசப்பட வேண்டும். டாக்டர் ஷாஃபி முஸ்லீம்களுக்கு மத்தியிலும் நன் முஸ்லீம்களுக்கு மத்தியிலும் அவருக்கு அநீத நடந்த அநீதியை பற்றி, அவருடைய குடும்பத்துக்கு நடந்த அநீதியை பற்றி அவர் கட்டாயம் பேசத்தான் வேண்டும். அவருடைய குரல் உயர்த்தி பேசப்பட வேண்டும். அவர் எமது சமூகத்தின் சொத்து. அவரும் அந்நிய சகோதரர்களின் மேடையில் நடந்த அநீதியை பற்றி பேச வேண்டும். ஏன்? மக்கள் விளங்க வேண்டும். அந்நிய ச அந்நிய சகோதரர்கள் எங்களை பற்றி விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் ஆயிரம் முறை அல்ல பத்தாயிரம் முறை பேசினாலும் அது சரி என்றுதான் நான் சொல்லுவேன். அதே போன்று அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் பேசவே பேச வேண்டும் அவருக்கு நடந்த அநீதியை. அதே போன்று சட்டத்தரணி his Hijaz Hizbullah அவரை பற்றி பேச வேண்டும், அவருக்கு நடந்த அநீதியை. அதே போன்று சகோதரர் அனாஃப் ஜசீம் அவர்கள் பேச வேண்டும், அவருக்கு நடந்த அநீதியை. அதே போன்று சகோதரி மசாஹிமா ஒரு ஆடை அணிந்ததற்காக வேண்டி, அவளுக்கு அந்த சகோதரிக்கே தெரியாது என்ன ஆடை உடுத்திருக்கின்றேன் என்று, அந்த ஆடை அணிந்ததற்காக வேண்டி சிறைவாசம் அனுபவித்தார்கள். ஏன் நான் சொல்லுகின்றேன் பேச வேண்டும் என்பதற்காக? இதற்கு பிறகு இப்படியான அநீதிகள், இப்படியான அநியாயம் முஸ்லிம்களுக்கு அல்லது சிறுபான்மையினருக்கு நடக்கக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் நான் சொல்லுகின்றேன். அநீதியை பேச வேண்டும். இதன் பிறகு இப்படியான ஒன்று அவருக்கு நடந்த அநீதியை போன்று ஏனையவர்களுக்கு நடக்கக்கூடாது. இவர்களுக்கு நடந்த அநீதிகளை யாரு எழுத்தாளர்கள் ஓத்தர்ஸ் எழுத வேண்டும். முஸ்லீம் ஓத்தர்ஸ், நன் முஸ்லீம் ஓத்தர்ஸ் எழுத வேண்டும். அந்த வகையில் அவை அனௌன்சர், அதாவது மூத்த அறிவிப்பாளர் அஷ்ரப் சிஹாப்தீன் has published a book about Doctor Shafi. அதாவது டாக்டர் ஷாஃபிக்கு நடந்த அநீதிகளை பற்றி, அநியாயத்தை பற்றி அழகான முறையில் எழுதி ஒரு புத்தகத்தை நம் எங்களுடைய மூத்த அறிவிப்பாளர் அஷ்ரப் சிஹாப்தீன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஜசாக்கல்லா ஹைர். அதே போன்று அதன் பிறகு சிரச சக்தி ஊடக அமைப்பின் மூத்த அறிவிப்பாளர் சுரங்க சேனாநாயக் அவர்கள், உண்மையில் அவருடைய முழு ஸ்பீச்சை நான் கேட்டேன். கேட்டு ஒரு நல்லதொரு சந்தோஷம் அடைந்தேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஸ்பீச்சாக இருந்தது. Mister Suranga Senanayake, I listen your full speech. Your speech was useful for our society, for our community. Eight අසූ තුනේ කාලයේ පොත්වල ගිනි තිබ්බා. ඔයාගේ කතාවෙන් ටිකක් කියනවා මං. අසූ තුන කාලයේ පොත්වල ගිනි තිබ්බා. මං හිතුණා ඇයි මේ පොත් ටික ගිනි තිබ්බේ කියලා. මට හරිම දුකයි. කරන්න දෙයක් නෑ. ඒ වෙලාවේ අම්මා හොඳම දේ තේරුවා. දැන් ගිනි තියපු පොත් වගේම ලියන්න තියෙන පොත් ගොඩක් තියෙනවා. මං අවුරුදු පහමාරක් ඩොක්ටර් ෂාෆිගේ නඩුව ෆලෝ කරනවා, ෆලෝ කරා. අපිට මේ සමාජයේ ගොඩක් දේවල් කරන්න තියෙනවා. මේ පොත මං තිලින කරන්නේ, මේ පොත කියන්නේ Randoni කියන පොත තිලින කරන්නේ මගේ දරුවන් තුන්දෙනාට වගේම වර්ණවත් දේශයක් දකින්න කැමති දුවා දරුවන්ට. පුතේ දුවේ එකම ජාතියේ මල් තිබුණොත් මල්වල විවිධයත් විවිධ විවිධත්වයක් නෑ. පාට පාට මල් පිපින්න ඕනයි. සුවඳ මල් තියෙන ඕනයි. එකම කුලේ කුලේ කුලයක රෝස මල් තිබුණොත් රෝස රෝසල් වල වර්ණ තියෙනවා, වර්ණ වර්ග තියෙනවා, වර්ණ තියෙනවා. මල්වල ලස්සන වෙන්නේ එකමයි. ඒ නිසා අපේ සමාජය ලස්සන වෙලා තියෙන්නේ එහෙමයි. පාට වෙනස්, සුවඳ වෙනස්, අපේ හැසිරීම වෙනස්. හැබැයි අපි මල් කුලේ, මනුස්ස කුලේ කියලා හොඳ පණිවිඩයක් දුවා දරුවන්ට කියා දුන්නා. ජාතිවාදය, වර්ගවා වර්ගවාදය, ආගම්වාදය, කුලමල භේදය නැති දේශයක් තමා උදා කරන්න ඕනයි. Hon Randoni book author, I thank I thank and wish you a wish you on behalf of my community to publish this book. මේ මාධ්‍යවේදී සුරංග සේනානායක වගේ ලක්ෂ ගාණක් ඉන්ටලෙක්චුවල් උදා වෙන්න ඕනයි. උදා වුණොත් අපේ රට ගොඩනගන්න පුළුවන්. නැත්තම් හැමදාම මේ වගේ තමා. Muslim authors, non-Muslim authors. My humble request, my humble request, so many innocent of Muslims were suffered by previous government like his Hijaz Hizbullah, Honorable Parliament Member Rishad Bathiudeen, Brother Ahnaf Jazim and uh, Sister Mahiyangana uh, Mazahima. <coughs> You want to write a book about them. காரணம் என்னவென்றால் இவர்கள் அநியாயமாக பாதிக்கப்பட்டவர்கள். இவர்களுடைய வரலாறுகள், இவர்கள் அந்த நேரத்தில் பட்ட துன்பங்கள், இவை அனைத்தும் எழுத்துருவில் பதியப்பட வேண்டும். எழுத்துருவில் ஆக்கங்கள் உருவாக்கப்பட வேண்டும். நாங்கள் நினைக்கலாம் இதுவெல்லாம் ஒரு சர்வ சாதாரணம் என்பதாக. இல்லை, அடுத்த சந்ததியினருக்காக, நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்காக வேண்டி நாங்கள் இந்த ஏற்பாடுகளை செய்து வைப்பது எங்களுடைய எழுத்தாளர்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சுரங்க சேனாநாயக்க யாரு? முஸ்லிம் இனத்தைச் சேர்ந்தவர் அல்ல அவர். ஏன் இந்த புத்தகத்தை அவர் எழுத வேண்டும்? அவருக்கு தெரியும் இது ஒரு அநீதி என்பதாக அவருக்கு தெரியும். இது ஒரு அநியாயம் நடந்திருக்கின்றது என்று தெரியும். சிறுபான்மையில் பிறந்து வளர்ந்த ஒரு வைத்தியர், வைத்தியருடைய குடும்பத்தினருக்கு, பிள்ளைகளுக்கு இப்படியான ஒரு அநீதி நடைபெற்றிருக்கின்றது என்று தெரிஞ்சுதான் அவர் இப்படியான ஒரு புத்தகத்தை, அழகான ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கின்றார். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சமூகமே, நாங்கள் விழிக்க வேண்டும். நீங்கள் நினைக்கலாம் ஏன் இவர்கள் இதெல்லாம் இப்போது பேச வேண்டும் என்பதற்காக. இப்போது பேசக்கூடிய தேவையாக இருக்கின்றது. இப்போது சரி பேச வேண்டும் நாங்கள். இப்போது சரி நாங்கள் விழித்தெழ வேண்டும். இன்னும் இன்னும் நாங்கள் இப்படி தூங்கிக் கொண்டிருக்க கூடாது. இவர்களுக்கு நடந்த அநீதி போன்று இன்னொரு இருபது வருடம், ஒரு நூறு வருடத்துக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கு நடக்கும் என்றிருந்தால் இப்படியான அநீதிகளை யார் தட்டி கேட்பது? இப்படியான அநீதிகள் எழுதப்படும் என்றிருந்தால் இது ஒரு சான்றாக இருக்கும். எனவே அஷ்ரப் சிஹாப்தீன் சார் போன்றவர்கள், இன்னும் எத்தனையோ எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள். லோ சட்டத்தரணி ஹிஜாஸ் ஹிஸ்புல்லாவை சந்திக்கலாம். சந்தித்து அவருக்கு நடந்த அநீதிகளை அப்படியே ஆரம்பம் தொட்டு கடைசி வரையில் எடுத்து அதை ஒரு ஆக்கமாக வெளியிடலாம். அதே போன்று சகோதரர் அஹ்னாப் ஜசீமை சந்திக்கலாம். சந்தித்து ஆரம்பம் தொட்டு கடைசி வரையிலே நடந்த விடயங்களை ஒரு ஆக்கமாக வெளியிடலாம், புத்தகமாக வெளியிடலாம். நீங்கள் சாதாரணமாக யோசிக்க வேண்டாம். எனவே Randoni என்று சொல்லக்கூடிய புத்தகம் எல்லோருடைய கையிலும் இருக்க வேண்டும். இது டாக்டர் ஷிஹா சாஃபி ஷிஹாப்தீனுக்கு மாத்திரமல்ல. ஷா டாக்டர் ஷாஃபி ஷிஹாப்தீன் எங்களுடைய சமூகத்திலே உள்ளவர், எங்களுடைய ஒரு சொத்து.
அவருடைய குடும்பத்துக்கு அநியாயம் நடைபெற்றிருக்கின்றது. அதனை ஒரு புத்தகமாக, ஒரு ஆக்கமாக, அந்நிய சகோதரர் ஆக்கமாக தொகுத்து வெளியிட்டிருக்கின்றார். எனவே நாங்கள் இதை பெருமையாக நினைத்து ஒவ்வொருவரும் அந்த புத்தகத்தை கட்டாயம் படிக்க வேண்டும். இந்த புத்தகம் தமிழ் வடிவத்திலும் ஒரு தமிழ் வடிவத்திலும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும். எல்லோருடைய கையிலும் இந்த புத்தகங்கள் தவள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. எனவே முஸ்லீம் கம்யூனிட்டி சார்பாக இந்த புத்தகத்தை, Randoni என்று சொல்லக்கூடிய புத்தகத்தை எழுதிய அந்த ஊடகவியலாளர் சுரங்க சேனாநாயக் அவர்களுக்கு என்னுடைய மனமா மார்ந்த நன்றியை தெரிவித்து நான் விடைபெறுகின்றேன். எனவே இந்த காணொளி முடியுமானவர்கள் முடியுமானவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுமாறு பணிவன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.